ஹலோ ட்ராவலர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இப்போ திருச்செந்தூரில் இருக்கோம். நம்மளோட சேனல் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தூரம் நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டதுக்கு, இவ்வளோ தூரம் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு பலனாக நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸ் வந்து நம்ம கைக்கு வந்திருக்கு. அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். எதுக்காக இந்த இடத்துல நின்று நம்ம வந்து அதை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் வந்து ரொம்ப பெரிய ஹிட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து முருகனோட வீடியோஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து பழனி வீடியோ, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம யூடியூப்பில் வந்து ஒரு அண்ணா காரில் வந்து முருகன் படம் வரைவார், வேலும் மயிலும் வரைவார். அதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ நம்மளோடதுல ரொம்ப அதிகமாக போனது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் பயண வழிகாட்டியாக நம்ம முதல்ல போட்டோம். அதுதான் நம்மளோட பயண வழிகாட்டிலே ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பயண வழிகாட்டி போட்டிருக்கோம். அது மூலியமாக நம்மளுக்கு வந்து கிடைச்சதுனால ஸோ நம்ம வந்து இங்கே திருச்செந்தூரில் நின்று தான் அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணி, நம்மளுக்கு ஒன் மந்த் பிஃபோரே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. பட் ஆனால் அதுக்காக வெயிட் பண்ணி நம்ம இங்கே வந்து சொல்லணும் அப்படிங்கிறது இருக்கும். அது என்னங்கிறத கேட்டிங்கன்னா இதுதான் நம்மளோட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கான ஹார்ட் ஒர்க்குக்கான ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ்னால் இதை தான் சொல்லணும். நினச்சி கூட பார்க்க முடியலை. ஸ்டார்டிங்கில் வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். நான் ஜீரோலேருந்தே இங்கே அந்த சேனலோட எடிட்டராக இருக்கேன். அண்ணாக்கு தெரியும், கரெக்டாக ஜீரோ சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அந்த மெயில் ஐடி ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து இன்ஸ்டாகிராமுக்குலாம் நிறையா ப்ராப்ளம். இப்போ இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கே ரீச் ஆகிட்டோம். அதை எப்படி வார்த்தையால் சொல்கிறதுனே தெரியல. ஒன்றரை வருஷம் நான் ஜாயின் பண்ணியுமே ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஒன்றரை வருஷத்துலேயே நம்மளுக்கு இது கையில் கிடச்சிருக்குங்க பட்சத்தில் வேறு லெவல் ஹாப்பினஸ் தான். ஸோ உங்களுக்கு முன்னாடியும் முருகனுக்கு முன்னாடியும் இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, கையெல்லாம் ஒரு மாதிரி ஷிவரிங் ஆகுது. ஆல்ரெடி முருகனை பார்த்த சந்தோஷத்துலேருந்து இன்னும் மீளலை. ரெண்டாவதாக வந்து இந்த ஹாப்பினஸ், அதுவும் எங்கள் அண்ணா வந்து என் கையிலே கொடுத்து, அஸ் அ ப்ரொஃபஷ்னலாக பார்த்தீங்கன்னா நான் எடிட்டர். ஸோ என் கையில் கொடுத்து அண்ணா பிரிக்க சொல்கிறாங்கன்னு நினைக்கும் போது நான் நினச்சே பார்க்கல இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கள் அண்ணன் எனக்கு கொடுப்பாங்கன்னு. இது லைஃப் லாங் வந்து என்னோடய பெஸ்ட்டு மொமெண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக யூடியூப்லேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த சேனல் ஓப்பன் பண் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்துக்கு எங்களுக்கு எந்த ஒரு நாங்கள் போட்ட ஒரு ஹார்ட் ஒர்க்குக்கு எந்த ஒரு ரெகக்னிஷனுமே கிடைக்காத மாதிரியே இருந்துச்சு. இவ்வளோ தூரம் பண்ணுறோமே, நம்ம எதுவுமே எதிர்பார்த்து பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் ஒரு சமயத்தில் நம்மளை மோட்டிவேட் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம்தான். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த விஷயம் கிடைக்கவே இல்லை, ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. பட் அதை விட வந்து எங்கள் அண்ணன் கூடவே இருந்து மோட்டிவேட் பண்ணி பண்ணு பண்ணு பண்ணுவோம் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொன்னாங்க.
இப்போ வந்து யூடியூப்ல இருந்து we are proud to honour your impressive milestone of reaching one lakh subscribers அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்னோட ரொம்ப பெரிய ஆசை, ஆல்ரெடி வந்து அண்ணா வந்து சில்வர் பட்டனில் வந்து ஒரு கிங் அருண் சேனலில் சில்வர் பட்டன் வந்து நமக்கு ரீச் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்னு போட்டு கீழே வந்து கிங் அருண் அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். அதை நான் ஒரு ஒரு தடவையும் பார்ப்பேன். அது கீழே வந்து அருண் டிராவலர்னு எப்போ வரும், ஏன்னா அந்த அருண் டிராவலருங்கிறது நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து அருண் டிராவலர்னு கன்ஃபார்ம் பண்ணும்போது நோட்டில் எழுதினேன் அருண் டிராவலர்னு சொல்லிட்டு. அது அப்பையிலேருந்தே ஆசை சில்வர் பட்டனில் வந்து அருண் டிராவலரை நான் பார்க்கணும்னு சொல்லி. பார்த்தாச்சு. Presented to Arun traveller. Arun டிராவலருக்கு கிடைச்ச முதல் ரெகக்னேஷன். ஒன்றரை வருஷம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கான ஒரு ரொம்ப பெரிய ரெகக்னேஷன் தான் சொல்லணும். இது பார்க்கும்போது மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப சின்னமாக தெரியலாம், நாங்கள் பண்ணதெல்லாம் தெரியாது, என்ன எல்லாரையும் போல் வந்து சில்வர் பட்டன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கலாம். பட் எங்களுக்கு தெரியும் இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெயின் இருக்குது, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குது. இதை பிடிக்கும் போதே ரொம்ப ஏதோ வந்து பெரிய ஒரு ஸ்டேஜில் நின்று அவார்டு வாங்கின மாதிரி இருக்குது. அதுவும் முருகன் கோவிலுக்கு முன்னாடி நின்று முருகனுக்கு முன்னாடியே வந்து பிரிக்கிறதெல்லாம் எங்கள் அண்ணா தேங்க்ஸ்ண்ணா, ரொம்பவே வந்து ப்ரௌடாக ஃபீல் ஆகுது. எங்கள் அண்ணன் அந்த அருண் கே கிங் அருண் யூடியூப் அந்த சில்வர் பட்டன் வச்சு ஒரு ஒரு தடவை எங்கள் அண்ணன் அதை வந்து பார்த்து பார்த்துட்டே இருக்கும். எனக்கு வந்து அதான் சொல்கிறேன்ல, இந்த Arun Traveller அப்படிங்கிற லெட்டர்ஸை வந்து சில்வர் பட்டனில் பார்க்கணும். அதே மாதிரி இங்கே தெரிகிற இந்த மிரரில் வந்து என் ஃபேஸை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ எப்படி இருக்கு அண்ணா, ரொம்ப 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 thanks அண்ணா. ஏன்னா வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. எனக்கு ஃபஸ்ட்டு கிடைச்ச ஒரு ரெகக்னேஷன் தான். ஆனால் இது என் கையால் பிரிப்பேன்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. எங்கள் அண்ணா கொடுத்த ஒரு ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இது. Thank you so much Anna. Life long வந்து மறக்கவே மாட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இதை பிரிக்கும் போது என்னோடய ஃபீல் எப்படி இருக்குன்னு, அது எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறதுன்னு தான் எனக்கு தெரியவே இல்லை. உள்றக்கு ஏதோ மாதிரி இருக்குது. Thanks அண்ணா, thanks. So okay, இதுக்கு வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆணுச்சு. பட் வந்து உங்களோட சப்போர்ட்னால வந்து one month two month three மந்த்தில் கூட வந்து இதே மாதிரி நம்மளுக்கு இன்னொரு ரெகக்னேஷன் கிடைக்கலாம். அதுக்கான கண்டிப்பான ஒரு ஹார்ட் ஒர்க்கை வந்து நாங்கள் போடுவோம். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் எங்கெங்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ ஆனால் போக முடியாமல் இருக்கும், அந்த கோயிலோட எல்லா பயண வழிகாட்டி வீடியோவும் போட போகிறோம். அந்த கோயிலை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸு எல்லாமே. அதுவும் வந்து நம்ம சேனலோட ரொம்ப பெரிய மோட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா லோ பட்ஜெட்டில் போயிட்டு வர்றது. கண்டிப்பாக அதுக்கானதை வந்து நாங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டுகிட்டே இருப்போம்.
வெளியில் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து அது வந்து நார்மலாக தெரியலாம். பட் அதுக்காக வந்து நம்ம முன்னாடியே அந்த கோயிலுக்கு வந்து அந்த கோவிலில் என்னென்ன நடக்குது, எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம முத நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம சொல்லவே ஆரம்பிப்போம். ஸோ வந்து நம்மளோட சேனல் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பயனை காட்டி வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம கொடுத்துட்டே இருப்போம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து இதே இடத்துல நின்று நான் வந்து கோல்டன் பட்டன் வந்து பிரிக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்றேன். ஸோ அதுக்காக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஹார்ட் ஒர்க் எங்கள் சைட்லேருந்து வரும், கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ எங்களுக்காக வந்து கோல்டன் பட்டனை நீங்கள் தான் வாங்கி தரணும். So thanks.